எத்தனையோ தியாகிகள் வாங்கி கொடுத்த சுதந்திரத்தை இன்று நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த மூச்சு காற்றிலே தியாகிகளுடைய மூச்சு காற்று இங்கே உலவுகின்றது. எங்கெல்லாம் கொடி ஏற்றுகின்றார்களோ அங்கெல்லாம் அவருடைய ஆசி, அவருடைய மகிழ்ச்சி இன்று அருமையாக நமக்கெல்லாம் ஒரு ஆசி வழங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒரு நல்ல செய்தி இங்கே நான் பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். நூலகம் என்பது ஒரு ஊரிலே ஒரு ஒன்றோ இரண்டோ இருந்தால் மட்டும் போதாது. நீங்கள் வீடு கட்டும் போது அவசியம் நூலகத்துக்கு என்று ஒரு அறையை ஒதுக்குங்கள். உங்களுடைய வேண்டுவது, இந்த காணொலியை பார்க்கின்றவர்கள் வீடு கட்டுகின்ற போது அது நூலகத்திற்கு என்று ஒரு அறையை ஒதுக்குங்கள். நூலகம் என்பது வாழ்க்கையில் உங்களை வந்து மேம்படுத்தக்கூடியது, அறிவு செம்மலாக்கக்கூடியது. ஆக ஒவ்வொருத்தரும் நூலகங்களுக்கு வர வேண்டும். இன்னும் கூட அரசுக்கு நான் செய்கின்ற சொல்கின்ற ஒரு வேண்டுகோள் என்று சொன்னால், இன்னும் நிறைய பத்திரிகைகள் வரவில்லை. அரசு இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இன்னும் வாசகர்கள் படிப்பதற்கு ஆரம்பிக்கின்ற நிறைய பத்திரிகைகள் வர வேண்டும். அரசு ஒரு புதிய முயற்சி எடுத்திருக்கின்றது. வாசகர்கள் எதை விரும்புகின்றார்களோ அதை அந்த நூலினை நாங்கள் வாங்கி தருகிறோம் என்று தமிழக அரசு அறிவித்திருக்கின்றது. இந்த நேரத்திலே தமிழக அரசுக்கு என்னுடைய பாராட்டு. ஏனென்றால் நூலகம் என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட புத்தகத்தை அனுப்புகிறார்கள், வாங்கினோம், பார்த்தோம், எல்லோருக்கும் ஒவ்வொரு வகையில் ஒரு விருப்பம் இருக்கும். நிறைய புத்தகம் யாரும் புரட்டி கூட பார்க்க மாட்டாங்க, அப்படியே நூலகத்தில் அடிக்க அடுக்கி வச்சிருப்பாங்க. ஆனா அரசு எடுத்த முடிவு, யார் என்ன புத்தகத்தை விரும்பி படிக்கின்றார்கள், எந்த புத்தகங்கள் தேவைப்படுகின்றது, மாணவர்களுக்கு ஒரு புத்தகம் தேவைப்படும், கவிஞருக்கு ஒரு புத்தகம் தேவைப்படும், வரலாற்று ஆசிரியருக்கு ஒரு புத்தகம் தேவைப்படும். ஆக யாருக்கு என்ன புத்தகம் தேவை என்பதை அரசு குறிப்பிட்டு இந்த ஆண்டில் அந்த புதிய முயற்சி தொடங்கி இருக்கின்றது. இந்த மாவட்டத்துடைய நூலக அலுவலர் சக்திவேல் அவர்கள் சிறந்த மாமனிதர். ஒரு தடவை பார்த்து கைத்தட்டல் கொடுக்கலாம். என்னுடைய பாஸ்போர்ட் நண்பர் அவர். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர் தொடர்ந்து இந்த நூலகத்திற்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். ஆக இன்னும் ஒரு சிறப்பு செய்தியை நான் பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். ஏனென்றால் கிட்டத்தட்ட ஒரு பல ஆண்டுகள் முன்பாக நானும் காத்தவளா இளைஞராக இருக்கின்ற போது சுசிலா கணேசன் என்பவர் நூலக அலுவலராக இருந்தார். இந்த கடலூர் மாவட்டமும் விழுப்புரம் மாவட்டமும் பிரிக்கப்படாத மாவட்டங்கள்.